முனைவர் எழுச்சி தமிழர் தொல். திருமாவளவன் அவர்களின் நல்லாசியுடன் செங்கல்பட்டு அடுத்த மஹிந்திரா சிட்டி ஜங்ஷனில் அமைந்துள்ள பத்மாவதி ஹோட்டல் திறப்பு விழா. சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற திருப்போரூர் எம்எல்ஏ எஸ்.எஸ். பாலாஜி அவர்கள் ரிப்பன் வெட்டி, குத்துவிளக்கேற்றி ஓட்டலை திறந்து வைத்தார். இத்துடன் செங்கல்பட்டு முதன்மை மாவட்ட செயலாளர் கேது என்கின்ற தே. தென்னவன் அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார். இத்துடன் விடுதலை சிறுத்தைகள் பொறுப்பாளர்களான புதியவன், தமிழ்குமரன், கன்னியப்பன், ஏழுமலை, மறைமலைநகர் தெற்கு நகர செயலாளர் சு.வீரா, தாம்பரம் கிளை தலைவர் சுரேஷ் ஆகியோர் கடை திறப்பு விழாவில் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். ஓட்டல் உரிமையாளர்களின் குடும்ப உறுப்பினர்களான சத்தியசீலன், பத்மாவதி, சுரேஷ், நந்தினி, ராஜசேகர், ராஜேஷ் மற்றும் சௌந்தர்யா ஆகியோரை வியாபாரத்தில் வெற்றி பெற விசிக சார்பில் வாழ்த்துரை வழங்கப்பட்டன. ஓட்டல் திறந்து அரை மணி நேரத்தில் சுட சுட பிரியாணி வாங்க மக்கள் குவிந்ததால் GST சாலையில் போக்குவரத்து நெரிசலோடு பரபரப்பு காணப்பட்டது.